நைட்டு தான் கிச்சன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சேன். காலையில் சாதம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பொங்கி கிச்சன் ஃபுல்லாகவே சாதம் ஆயிடுச்சு. இதை தொடச்சி க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, வீட்டில் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தொண்டை வலி, காய்ச்சல், காது வலி இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எப்போல்லாம் இந்த மாதிரி ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுறோமோ அப்போல்லாம் கண்டிப்பாக இந்த கஷாயம் வந்து பண்ணி கொடுப்பேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தனியா கூடவே இஞ்சி, இது ரெண்டுத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துப்பேன். அதே மாதிரி இப்போ 2 பேர் டீ குடிக்க போகிறோம், அதாவது இதை குடிக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 கிளாஸ் வந்து தண்ணி வந்து எடுத்துப்பேன். அது கூடவே இந்த அரைச்சி வச்சுருந்த இதையுமே எடுத்து ஆட் பண்ணி கொஞ்சமாக டீ தூள் போட்டு கூடவே கொஞ்சமாக நாட்டு சக்கரை, அப்படி இல்லைன்னா பனங்கற்கண்டு இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி கொடுப்பேன். கொஞ்சம் தொண்டைக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும், இரும்பல் வராமல் இருக்கும், தொண்டை வலி ஏதாவது இருந்துச்சுன்னா போயிடும். அதனால் நான் எப்போவுமே இப்படி தான் ட்ரை பண்ணுவேன். இப்போ நிறைய பேருக்கு காய்ச்சல்லாம் வருது, அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு மறக்காமல் சொல்லுங்கள்.